ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. நீங்கள் பார்க்குற வேலை அதில் அதிகமாக உங்களுக்கு வந்து பதவி உயர்வு வரப்போகுது, அதேமாதிரி சம்பள உயர்வும் வரப்போகுது. அதேமாதிரி நீங்கள் பார்க்குற தொழிலேருந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த தொழில் வளர்ச்சி அடைய போகுது. அதிகமாக அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. உங்களுடைய கடன்கள் அனைத்தும் சீக்கிரமே அடைய போகுது. அதே மாதிரி அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நாங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், இன்னும் இந்த ஏழரை சனியோட தாக்கம் எங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் வந்து அதுலேருந்து நாங்கள் மீளவே இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, நிலையான தொழிலும் இல்லை, நிலையான வருமானம் கிடையாது, கடனாளியாக தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கோம், இன்னமும் நாங்கள் வந்து போராட்டமாக தான் எங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கோம், அதே மாதிரி அவமானமாக தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு வரோம், கடனை சரியாக கொடுக்க முடியல, எங்களால் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்பு முனையாக அமைப்பது. அப்படிப்பட்ட மேன்மையும் கௌரவத்தையும் நல்ல தொழிலையும் நல்ல வேலையையும் கடனில்லாத வாழ்க்கையும் கோடீஸ்வர யோகத்தையும் அந்தஸ்தையும் எட்டி தொட முடியாத உயரத்தை தொடக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தையும் தொடக்கூடிய சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல இருக்கிறேன். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதை நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங் நீங்கள் வந்து முயற்சி அதிகமாக பண்ணுவீங்க, நம்பிக்கையோட முயற்சியை பண்ணுவீங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில் ஒரு நடந்த மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், மிகப்பெரிய வெற்றி அது அவருக்கு, சரிங்களா? அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாங்க, ஈஸியாக ஜெயிக்கலாம், சரிங்களா? அதுக்கு உதாரணமாக ஒரு நேற்று நடந்த அனுபவத்தை சொல்கிறேன். நேற்று சனிக்கிழமை நேற்று நடந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அதாவது அவர் வந்து ஒரு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்து அவருக்கு வேலை போயிட்டுது. தனுசு ராசிக்காரர் அவருக்கு வேலை போயிட்டுது. அவர் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு வேலை போயிட்டுது, சென்னையில் ஒர்க் பண்ணார். அவருடைய ஃபேமிலி எல்லாமே சென்னையில் இருக்குது, சரிங்களா? ரெண்டு குழந்தைங்க படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்சம் அவர் சம்பளம் வாங்கினார். ஆனால் அவருக்கு வேலையை வந்து திடீர்னு கூப்பிட்டு போ உங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டோம், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? அது வேலை போயிட்டுது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதேமாதிரி வெளியில் ஒரு ஒரு வாரம் வந்து தேடி பார்க்குறாரு. ஒரு வாரம் ஒரு ஒரு மாதனே வச்சிங்களா தேடி பார்க்குறாரு. ஒன்றும் சரியாக செட் ஆகலை. அப்புறம் அவங்க மனைவி அவர்கிட்ட என்ன சொல்கிறாங்களாம், சரிங்க வேலை வந்து கிடைக்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு முன்னால் வேலை வந்து கிடைக்கிறப்ப அது கிடைக்கட்டும், அதுக்கு முன்னால் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போங்க, நம்ம குடும்பத்தை ரன் பண்ணணும்ல. இல்லை நான் வந்து படித்த படிப்பு என் தகுதிக்கான வேலைக்கு தான் நான் போவேன்னா அது வந்து நம்ம கையில் இல்லை. இன்றைக்கும் கிடைக்கலாம், இல்லை இன்னும் ஒரு மாதம் கழிச்சும் கிடைக்கலாம், இல்லை இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சும் கிடைக்கலாம், ஒரு வருஷம் கழிச்சும் கிடைக்கலாம், இல்லை கிடைக்காம கூட போகலாம். சரிங்களா? நமக்கு நேரம் சரியில்லை, வேலை போயிட்டுது. சரி இப்போதைக்கு என்ன பண்ணலாம், குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காவது ஒரு தொழிலை வந்து நீங்கள், அதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் பாருங்கள். ஏதாவது ஒரு வேலை, உங்கள் படிப்புக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாட்டி கூட ஏதாவது ஒரு நமக்கு வந்து குடும்பத்தை ஓட்டுறது பணம் வேணும். அந்த மாதிரி சொல்லுங்கன்னு தான் அவருக்கு வந்து நியாயமாக பட்டுது. சரின்ட்டு அவர் வேறு வழியே இல்லாமல் இந்த சாப்பாடு டெலிவரி பண்ணுறது, காய்கறிகளை டெலிவரி பண்ணுறது, அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸு, இது வெஜிடபிள்ஸ்னால் டெலிவரி பண்ணுறது, ஃப்ரூட்ஸு டெலிவரி பண்ணுறது. சரிங்களா? ஒரு பெரிய ஏஜென்சி, அவங்க வந்து இந்த பெரிய பெரிய கல்யாண மண்டபத்துக்கெலாம் சமைப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஃப்ரூட்ஸு காய்கறிங்க இதெல்லாம் டெலிவரி பண்ணுறது. அப்புறம் வந்து மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறி ஃப்ரூட்ஸு எல்லாம் டெலிவரி பண்ணுறது. ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட தான் வாங்குவாங்க அவங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இவர் வந்து இந்த டெலிவரி பாயாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய வேனில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கவுங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எத்தனை கிலோன்னு அங்கே இறக்கி வச்சுருவாங்க. அப்புறம் அடுத்த சூப்பர் மார்க்கெட்டு. அதேமாதிரி கல்யாணத்தில் சமையல் செஞ்சு போடுவாங்களா, அவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு எங்கே கேட்குறாங்களோ அங்கே போய் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. அவங்களாம் வந்து பேமெண்ட் வந்து ஆன்லைனில் முதலாளிக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. சரிங்களா? இவங்க ஜஸ்ட்டு டெலிவரி ஒர்க்கு மட்டும் இவங்களோட வேலை. இவருக்கு மாதம் பதினஞ்சாயிரரூவா சம்பளம். சரிங்களா? அதை வச்சு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ க கிடைக்கிறத வச்சாவது நம்ம ரன் பண்ணலாம்ல குடும்பத்தை. வேறு வீட்டுக்கு மாறிட்டாங்க. வேலை போன பிறகு ரொம்ப குறைஞ்ச வாடகை உள்ள வீட்டுக்கு மாறிட்டாங்க. அவங்களும் புத்திசாலித்தனமாக தான் இருந்திருக்காங்க. இதுக்கு மேலே அதிகமாக எக்ஸ்பென்ஸ் பண்ணக்கூடாது, பதினஞ்சாயிரத்தை வச்சு ஓட்டுற வழியை பார்க்கணுன்னு அதுமாரி பண்ணிட்டு இருக்காரு. இவரோட லைஃப் வந்து இதிலே ஓடின்னு இருக்குது. டெ டெய்லி போய்ட்டு டெலிவரி பண்ணுறது மேனுவல் ஒர்க்கு தானே. அப்புறம் வந்து டயர்டில் தூங்கிடுறாரு. அவரோட வேலைக்கும் அவர் சரியாக முயற்சியும் பண்ண முடியல. இந்த மாதிரியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட போயிட்டுது. அப்புறம் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இந்த மாதிரிப்பா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடந்திருக்கு, சூப்பர் வேலை கிடைக்குமே, நீங்கள் முயற்சி பண் பண்ணியிருந்தீங்கன்னா என்றைக்கே நீங்கள் வேலை ஜாயின் பண்ணியிருக்கலாமான்னு தான். எனக்கு ஓய்வு கிடையாது சார், என்னோடய வேலை அந்த மாதிரி வேலை, எனக்கு என்னால் வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இந்த வேலையை மட்டும் தான் செஞ்சுட்டு வர்றதுக்கு எனக்கு பொழுதிக்கும் சனி சனிக்கிழமை கூட இதுதான் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஞாயிற்றுக்கிழமை கூட ஏதாவது முக்கியமானதுன்னா இப்போ டெலிவரி பண்ணிட்டு தான் ஆகணும். அதனால் அவங்க சொல்கிறது தான், லீவ்லாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதும் சரி நீங்கள் வேலையை தேடுங்க உடனே கிடைக்கணுதும் சரி அவரும் வந்து அப்ளை பண்ணார். பேங்க் கம்பெனி போன வெளி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா வரீங்களா அப்படின்ட்டு இருக்காரு.
இவருக்கு சந்தோஷம் தான் உள்ள, சரி வரேன் அப்படின்ட்டார். என்றைக்குன்னா நேற்று சனிக்கிழமை பத்தொம்போதா பத்தொம்போது ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை வரேன்னு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு கால் வந்திருக்கு. சனிக்கிழமை நான் வரேன்ட்டார். சொல்லிவிட்டு அவங்க ஆஃபீஸுக்கிட்ட சொல்கிறாரு அவங்க முதலாளி, சார் இந்த மாதிரி நாளைக்கு எனக்கு ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்குது, நாளைக்கு எனக்கு லீவ் வேணுமா அப்படின்னதும், ஆக்சுவலாக நேற்று முக இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் சரிங்களா, அதனால் நேற்றே கொண்டாந்து இது பண்ணிடணும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும் எல்லா இதுலேயும். என்ன சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி நாளைக்கு அதிகமாக டெலிவரி இருக்க, நீ லீவ்லாம் கொடுக்க முடியாது, நீ அதை டெலிவரி பண்ணியே ஆகணும் அப்படின்னா. சார் ரொம்ப அர்ஜென்ட்டு சார், நான் லீவ் போட்டே ஆகணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு, சரி நீ ஒரு முக்கியமான டெலிவரி ஒன்று இருக்குது சரிங்களா, அந்த டெலிவரியை நீ காலையிலே கொடுத்துட்டு நீ வேணால் போய்க்க, ஒரே ஒரு டெலிவரியாக நீ பண்ணிட்டு போ, பொழுதிக்குமே நான் உன்னை செய்ய சொல்ல சரியா, நீ எமர்ஜென்சின்னு சொல்கிறதால நீ அந்த ஒரு டெலிவரியை பார்த்துட்டு நீ போ அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. சொன்னதும் சரி, அப்போ அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குல்ல, சரி நம்ம எப்படியாவது காலையிலே ஒரு ஆறு மணிக்கெலாம் எடுத்து போய் கொடுத்துட்டு நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. எப்படியா இருந்தாலும் எட்டு எட்டரை ஆகிடுது. போய் அதை எடுத்துக்கின்னு போய் அந்த ஏரியாவில் போய் இறக்கி வச்சுட்டு திரும்ப ரிட்டன் அந்த வாகனத்தை கொண்டாந்து இவங்க அந்த இவங்க ஷாப்பில் விட்டுட்டு வர்றதுக்கு எட்டரை ஆகிடுது. வீட்டுக்கு வராரு. கிளம்பி போகிறதுக்குள்ளே மணி ஒம்பது ஒம்பது ஆயிடுது. போய் பஸ்ஸை பிடிக்கிறாரு. போயிட்டு அங்கே போகும்போதே மணி வந்து ரெண்டரை மணிக்கு போய் இறங்குறாரு. நல்லா எக்ஸ்பிரஸில் போகிறாரு, ஏர் பஸ்ஸில் போகிறாரு. இறங்கி அங்கே ஒரு ஆட்டோ, அதே மாதிரி அவருக்கு வந்து பெங்களூரில் எந்த இடம்னு சரியாக தெரியாது. ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட கேட்கும்போது அந்த ஆட்டோக்காரங்க சொல்கிறாங்க, இங்கேருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்குங்க இடம்னா தான். சரி அந்த ஆட்டோவிலே போகிறாரு. ஆட்டோக்காரனும் கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. விட்டதும் அங்கே போனால் எல்லோரும் இன்டர்வியூ இப்போ முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. செலக்டடா இல்லைடா இல்லையா வேலைக்கு, அதாவது அவங்க வந்து அவங்களுடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. செலக்ட் ஆகிட்டாங்களா ஆகலையான்றதுக்காக உக்காந்துருக்காங்க. இவர் போகிறார். போயிட்டு அந்த ரிசப்ஷன்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரிங்க எனக்கு நான் காலையிலே வந்திருப்பேன், ஒரு எமர்ஜென்சியான ஒரு வேலை வந்துச்சு, அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆகிட்டு, நான் சென்னையிலேருந்து வரேன், பஸ்ஸில் பிடிச்சி இவங்க ஆட்டோ பிடிச்சி வராங்கன்னு இவரோட அந்த இவர் கடந்து வந்த பாதை, அவர் எவ்வளோ முயற்சி பண்ணி வந்திருக்காரு, அவரோட பெயினை வந்து சொல்கிறார். சொன்னதும் அவங்க வந்து சரி, ஏன்னா பெங்களூர்லேருந்து வந்தால் கூட அவங்க இல்லைங்க வேலை முடிஞ்சிது, இன்டர்வியூலாம் முடிஞ்சிச்சிங்க, நீங்கள் கிளம்பலான் இருப்பாங்க. இவர் சென்னையிலேருந்து இவ்வளோ செலவு பண்ணின்னு வந்திருக்காரு சரியா, அதனால் அவங்க யோசிச்சுட்டு சரி இருங்க நான் சொல்லி பார்க்குறேன்ட்டு அந்த இன்டர்வியூக்கிட்ட அந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்களா அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, ஒரு சென்னையிலேருந்து வந்திருக்காரு, ஒரு சில பர்சனல் ரீசனால் அவருக்கு லேட்டாகி போச்சு, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்னு அந்த பொண்ணு சொன்னதும் சரி அனுப்புங்க அப்படின்ற. ஏன்னா இந்த அவர் முயற்சி பண்ணிட்டு போனார் பார்த்தீங்களா, விடாமுயற்சியோட, அதுதான் அந்த இடத்துல அவர் கொண்டு போய் சேர்த்துருக்கு. சரி வர சொல்லுங்கன்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க வர சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னார், இந்த மாதிரிங்க நான் காலையிலே வந்திருப்பேன், எனக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு கா காலையிலே ஒரு வேலை வந்துட்டுது, அதை நான் முடிச்சு விட்டு அதை அச என்ன சொல்கிறது அதை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு லேட் ஆகிடுச்சிங்க, வந்தால் அப்புறம் ஆட்டோவில் வந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்த நல்ல சூழ்நிலையை சொல்கிறாரு. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டுது சரிங்களா. இப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அங்கேருந்து வந்திருக்காரு, அப்போ அந்த வேலை அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் சரியா. இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு விடாமுயற்சியோட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அப்போ அந்த வேலை வந்து அவங்க லைஃபுக்கு எவ்வளோ முக்கியம் சொல்லிட்டு அவருக்கு இந்த அவர் கஷ்டப்பட்டு வந்தார் இல்லைங்களா, அதுலேயே அவருக்கு வந்து மனசு நிறைஞ்சிடுது. சரிங்க, I am okay with you அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி சொல்லணும். அப்புறம் அவரை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் அடுத்த ரவுண்ட்லேயும் நல்லா பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்டடுங்க அப்படின்ட்டார். ஆனால் அதேமாதிரி ரெண்டாவது ரவுண்ட்லேயும் போகிறாரு. ரெண்டாவது ரவுண்டுக்கிட்டையும் சொல்கிறார், இந்த மாதிரி சார் நான் காலையிலே வந்திருப்பேன், காலையில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சியான ஒரு வேலை வந்துட்டு தான் அதை முடிச்சுட்டு தான் சார் வரணுன்ற மாதிரி சூழ்நிலை ஆகிட்டு நான் முடிச்சுட்டு நான் வந்தேன் சார், அதனால் லேட் ஆகிடுச்சு சார் அப்படின்ற மாதிரி இவரோட சுச்சுவேஷனை சொல்லும்பொழுது அவர் யோசிக்கிறார், சென்னையிலேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே, கண்டிப்பாக இவங்களை நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்குறாரு பேச்சுக்காக, சும்மா ஏதாவது கேட்கணும்ல. அது வந்து நல்லா ஒரு பதில் சொல்லாட்டி கூட அவர் செலக்ட் பண்ணுறது தான் அவர். ஆனாலும் இவர் வந்து சொல்கிறாரு, ஓகே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சேலரியை பற்றி ஹெச்ஆர் கேட்டுக்கோங்கன்ட்டு அப்புறம் ஹெச்ஆர் ரவுண்டு இன்டர்வியூ மூணாவது ரவுண்டு அதையும் முடிச்சுட்டு அவருக்கு வேலையும் கிடைச்சிட்டு அவர் செலக்டடு. சரிங்களா? அந்த லேட்டாக போனார் பார்த்தீங்களா, அதுதான் அவருக்கு வந்து வேலையை வாங்கி கொடுத்தது. அதுக்குன்னு உங்களை நான் லேட்டாக போங்கன்னுலாம் சொல்லலை, அந்த சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்ணிட்டு சரிங்களா. அவர் முதலாளிகிட்ட கேட்டார், சார் இந்த மாதிரி சார் ஒரு முக்கியமான வேலை எனக்கு லீவு கொடுங்கண்ணா. இல்லைப்பா நீ அந்த ஒரு டெலிவரியாவது முடிச்சுட்டு போனார். அந்த டெலிவரி முடிச்சுட்டு அறக்கப்பற காலையிலேயே ஏதாவது ரெண்டு இட்லியே சாப்பிட்டு போனாராம், மதியானம் சாப்பிடல. சரிங்களா? அந்த நேரத்தில் போய் ஹோட்டலில் தேடின்னு இருப்பாங்க. முதல்ல இன்டர்வியூ முடிச்சு வரணுன்ட்டு கிட்டத்தட்ட இன்டர்வியூ வந்து ம மதியானம் மூன்றரை மணிக்கு நடக்குதான் அவருக்கு இன்டர்வியூ. சரிங்களா? அவர் கடந்து போன அந்த தடைகளெல்லாம் தாண்டி விடாமுயற்சியோட போனார் பாருங்க, அதுதான் அவர் ஜெயிக்கிறதுக்கு அங்கே இதாக இருந்தது. எவ்வளோ தெரியுங்களா சம்பளம் அவருக்கு? ஒன்றே முக்கால் லட்சம். ஏற்கனவே ஒரு கம்பெனி அவர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணார்ல, அங்கே ஒன்றே கால் லட்சம், இங்கே ஒன்றே முக்கால் லட்சம். அதேமாதிரி இவர் போனார் இல்லைங்களா, பஸ் டிக்கெட்டு, அங்கேருந்து ஆட்டோ சார்ஜு, அப்புறம் காலை மதியம் இரவு அந்த சாப்பாட்டு செலவு, இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நாலாயிரரூவா கொடுத்தாங்களாம் அவங்க வந்துட்டு போன எக்ஸ்பென்சிவ்க்கு மட்டும். அதேமாதிரி இன்னும் ஒரு வாரத்தில் அவர் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையிலே கொடுத்துட்டாங்களாம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம சாதிக்கணும்னு நினைச்ச நினைக்கிறோம் நினச்சோம்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். கஷ்டம்தான், எந்த இதுவும் ஈஸியான ஒரு வேலை கிடையாது. கஷ்டம்னு நினச்சோன்னு வச்சிங்களேன், சாப்பாடு சாப்பிட்றது கூட கஷ்டம்தான். சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து முயற்சி பண்ணுறோமா, சும்மா வேங்கை மாதிரி ஓடணும், சிறுத்தை மாதிரி ஓடணும், இப்போ சிங்கம் மாதிரி வேலை செய்யணும். சரிங்களா? அதை தவிடுபடி ஆக்குற மாதிரி நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். அதாவது அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணணும், அந்த அளவுக்கு நம்ம வேகம் இருக்கணும். எல்லாம் கஷ்டம்தான். தனுசு ராசிக்காரங்களாம் வந்து மிகப்பெரிய லட்சியவாதிகள். நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் இருக்கணும், அது ஓகே தான். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக அடைஞ்சிடலாம். சரிங்களா? சிம்ம ராசியோட அஞ்சாவது ராசி தனுசு ராசி. சிம்ம ராசியில் இப்போ சூரிய பெயர்ச்சி நடந்திருக்கு. புதன் சுக்கிரன் எல்லாமே சிம்ம ராசியில் இருக்காங்க. அந்த நன்மை உங்களுக்கும் அப்படியே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வர அக்டோபர் எட்டாம் தேதி நடக்க இருக்க ராகு கேது பெயர்ச்சி வந்த பிறகு உங்களோட வளர்ச்சிலாம் எங்கேயோ போகுங்க. நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்களா, நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறத யாராலுமே தடுக்க முடியாது.
நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன்னு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போகிறத யாராலுமே தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான நேரம் அது. சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க முயற்சியை பண்ணிக்கினே இருக்கணும், விடாமுயற்சியோடு இருக்கணும். அந்த அந்த இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் வந்து இதே வந்து வேற ஒருத்தவங்களா இருந்தால் சரி கூட இன்டர்வியூ போக வேணாம், நம்ம வந்து இந்த வேலையை அவங்க சொன்ன வேலையை முடிச்சுட்டு நம்ம போகலான்னு கூட இருந்திருப்பாங்க. ஆனாலும் தன்னுடைய வேலை முக்கியம், நமக்கு வேலை கண்டிப்பாவது அடைஞ்சு தீரணும் அப்படிமா போனாலும் அவர் அவரோட முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதுக்கு வந்து அவங்க மதிப்பு கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அவர் ஜெயிச்சுமே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணினா ஈஸியாக அப்படியே, அதாவது குரு பகவானும் சரி அஞ்சாவது இடத்துல இருக்கார் வலுவா, ச சனி பகவான் மூணாவது இடத்துல அவர் வந்து கெட்டதை செஞ்சார், இப்போ நான் நல்ல இடத்துக்கு வந்துட்டார், நானே உங்களுக்கு நல்லது செய்கிறேன். அதாவது எல்லாருக்கும் கெடுதல் செய்கிற சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்ய முன் வந்துட்டார். அப்போ உங்களுக்கு நேரம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அசுரத்தனமாக பண்ணுவார். இன்னும் மூணு வருஷம் சனி பகவான் அவர் அவர் ஒரு பங்குக்கு அவர் கொடுப்பார். ராகு கேதும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் அசுரத்தனமாக கொடுக்கும். குருவும் கொடுப்பாரு. இப்போ சிம்ம ராசியில் சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு எக்ஸலண்ட்டாங்க, எல்லாமே உங்கள் கூட இருக்காங்க. எல்லா நல்ல செய்ய நல்ல செய்யக்கூடிய சாதகமான கிரகங்கள் எல்லாம் உங்கள் கூட இருக்காங்க. நீங்கள் நினச்சா நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுவாங்க. நீங்கள் நடந்தால் நடப்பாங்க, ஓடனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அதாவது உக்காந்து உக்காந்துன்னு இருக்கிறவனுக்கு நாற்காலி மட்டும் தான் சொந்தம், படுத்தவனுக்கு பாய் மட்டும் தான் சொந்தம், ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம். ஒம் அதாவது ஓடனவனுக்கு தான் ஒன்பதாயிரத்துல குரு. அதாவது ஓடனா எழுந்து ஓடி போகிறது கிடையாது. முயற்சி பண்ணவனுக்கு தான் குருவாக இருந்தாலும் சரி, சனி பகவானாக இருந்தாலும் சரி, ராகுவாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வெகுமதியை கொடுப்பாங்க. இப்போ நீங்களே ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்களுடைய கம்பெனிக்கோ வேலைக்கு வைக்கிறீங்க, அவங்க நல்லா ஒர்க் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பீங்க, பதவி உயர்வு கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் முயற்சி பண்ணால் அதை வந்து பரவாயில்ல, நம்ம வந்து இப்போ உங்களுக்கு வந்து சாதகமான இடத்துல நீங்கள் நீ உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு காத்துன்னு இருக்காங்க. நீங்கள் அதை வந்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அடுத்து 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 பல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க, பல வாய்ப்புகளை, இதை விட பெரிய வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலைன்னா, சேச்சா இவன் ஒன்றும் பயன்படுத்திக்கலடா போடா, நம்ம போய் வேறு எதுலையப்பா வேறு எவன்கிட்டயா கொடுத்துக்கலாண்டான்ட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் வேற ஒருத்தனுக்கு போயிடும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டம் என்றைக்குமே மறக்க முடியாது. சரிங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க தனுசு ராசிக்காரங்களாம். ஒரு நிமிஷம் அதை நீங்கள் திரும்பி பார்க்கணும். பணத்துக்காக நீங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, நீங்கள் பட்ட அவமானம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. சரிங்களா? அதெல்லாம் என்றைக்குமே வாழ்க்கையில் உங்களுக்கு மறக்காது. முயற்சி பண்ணி வெறி கொண்டு எழணும். சரிங்களா? முயற்சி, நான் கோடீஸ்வரனா ஆகியே தீர்வேன் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஈஸியான நேரம், அருமையான நேரம் அது. சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இலக்கு அடைய போகிறீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி விடாமுயற்சி இருக்கணும். முயற்சி அதாவது எப்படி இருக்கணும்னு வச்சிங்களா, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு படூன்றும் களிறு. அதாவது களிறுனா யானை. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு படூன்றும் களிறு. அதாவது யானை என்ன பண்ணுமா, ஒரு நாட்டுக்கு இன்னொரு சண்டை வருதுன்னு வச்சிங்களா, அந்த எதிரி நாட்டோட வீரர்கள்லாம் தூக்கி போட்டு அடித்து தும்பிக்கால அடித்து காலால் தூக்கி போட்டு மிதித்து மிதித்து கொல்லுமா எல்லாரையும். சரிங்களா? ஒரு யானை எத்தனை நூற்றுக்கணக்கான பேரை கொல்லுமா, தூக்கி அடித்து மண்ணில் அடித்து காலால் நசுக்கி நசுக்கி கொல்லுமா. சரிங்களா? அப்படிப்பட்ட யானையை எதிரி நாட்டுக்காரங்க வந்து அம்பால் குத்துனா கூட, காலில் குத்தினாலும் சரி தலையில் குத்தினாலும் உடம்பு முழுக்க அம்பு தைச்சாலும் கூட கடைசி வரைக்கும் அது போராடுமா. அது விழுந்தாலுமே கூட கடைசி உயிர் வரைக்கும், உயிர் இருக்க வரைக்கும் தும்பிக்கையால் அடிக்குமா எல்லாரையும். சரிங்களா? அதோட பெருமையை அது நிலைநாட்டும். அதுதான் சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டு படூன்றும் களிறு. சரிங்களா? களிறுனா யானை. யானை எப்படி போராடுதோ தான் சண்டையில், அதேமாதிரி கடைசி வரைக்கும் நீங்கள் விடாமுயற்சியோட போராடினீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிங்க. இன்னைக்கு தலை குனிஞ்சு நடக்கிற நீங்கள் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. சரிங்களா? தலை கீழான உங்கள் வாழ்க்கை தலை நிமிர போது, தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மிகப்பெரிய ராஜாதி ராஜாவாக நீங்கள் மாற போகிறீங்க. ஆகையால் இந்த நல்ல நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் முயற்சி பண்ணணும், விடாமுயற்சியாக பண்ணணும், கடுமையாக முயற்சி பண்ணணும். பண்ணிங்கன்னா வெற்றி உங்கள் காலடியில் வந்து விழுன்றதை சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் அவங்களும் பயனடைவாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.